இப்போது அவன் வந்து விட்டான் அப்படின்னு சொல்கிறதுக்கு அவன் வந்து விட்டான், ஓ ஆகயாக, ஓ ஆகயாக தமிழ் எழுதியிருக்கு. அவன் வந்து விட்டான், ஓ ஆகயா ஹை. அதே இங்கிலீஷில் எழுதியிருக்கேன், ஓ ஆகயா ஹை. அதே ஹிந்தியிலே எழுதியிருக்கேன், ஓ ஆகயா ஹை. இது வந்து ஒரு மேலே இருக்குது, அவன் வந்துட்டான் அப்படின்னு சொல்கிறது. ஓ ஆகயா ஹை, ஓ ஆகயா ஹை, ஓ ஆகயா ஹை. இது வந்து ஒரு மேலே. சப்போஸிங் நம்மளோட வயசில் சின்னவங்க பரவாயில்ல சொல்லலாம், அவருக்கு வந்து இப்படி சொன்னால் போகிறோன்னு சொன்னால் அவங்க இது மாதிரி சொல்லலாம். அவன் வந்துவிட்டான், ஓ ஆகையாக, ஓ ஆகையாக, ஓ ஆகையாகன்னு சொல்லலாம். இதே கொஞ்சம் மரியாதையாக சொல்லணும்னா அவர் வந்து விட்டார்னு சொல்லுவோம் இல்லையா? அவர் வந்து விட்டார், ஓ ஆகயே ஹே, ஓ ஆகயே ஹே, ஆகையேன்னு சொல்லுவோம் பாரு, ஹே சொல்லணும், ஹே. அதே இங்கிலீஷில் ஓ ஆகயே ஹே, வித்தியாசம் தெரியுதுங்களா? ஓ ஆகயே ஹே, ஓ ஆகயே ஹே, இது மாதிரி நமக்கு வித்தியாசம். இப்போ இது ரெண்டுத்தையுமே பாருங்கள். அவன் வந்து விட்டான்றதுக்கு ஓ ஆகையாக, ஓ ஆகையாக சொல்கிறோம். அவர் வந்து விட்டார், ஓ ஆகையே ஹே, ஓ ஆகையே ஹே சொல்கிறோமா? ஓ ஆகையே ஹே, அதான் அவர் வந்து விட்டார், ஓ ஆகையே ஹே. நல்லா பார்த்துக்க ப்ரொனவுன்சியேஷன், ஆகையே ஹே கொஞ்சம் மரியாதையாக சொல்கிறோம். இங்கே வந்து ஓ ஆகையா ஹே புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். ஓகே, இதை படித்து படித்து பாருங்கள், பேசி பேசி பழகுங்க, நிறையா ஹிந்தி நியூஸ் கேளுங்க, ஹிந்தி சீரியல், ஹிந்தி சினிமா சப்டைட்டிலோடு வரும் பாருங்கள், தப்பு கிடையாது பாருங்கள். அப்போ தான் ஒரு பாஷையை கற்றுக்கலாம். சப்டைட்டிலை வச்சு பார்த்து தெரிஞ்சுக்கணும், நிறைய பேர்கிட்ட பேசணும், அப்போ தான் ஹிந்தி வரும். சங்கோஜம் இல்லாமல் பேசினா தான் ஒரு பாஷையை கற்றுக்கலாம். நிறைய பாஷையை கற்றுக்கிட்டா தான் நமக்கு நல்லது. நான் இப்போ எனக்கு எழுபத்தோரு வயசாகுது, இப்போ கூட கன்னடா கற்றுக்கிறேன். மலையாளம் தெரியும், மராட்டி தெரியும், ஹிந்தி தெரியும், கன்னடா கற்றுக்கணும், தெலுங்கு கற்றுக்க போகிறேன். So all the best, God bless you.